கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் வலிமை மிகு கற்பாறையும் புகலிடமும் கடவுளே. ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே பல பேரை நாம் பார்த்திருப்போம். பல பேர் நல்ல குடும்பத்தினரோடு நான்கு பேர் ஆறு பேர் என்று ஒரே கூட்டு குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சில பேர் வயதான பெரியவர்கள், பிள்ளைகள் அயல் நாட்டிலே அல்லது அயல் மாநிலத்திலே இருக்கிறபடியால் அவர்கள் தனியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தந்தையோ தாயோ தனியாக எந்த உதவியும் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த இருவரையும் நீங்கள் சந்தித்து பேசினால் இந்த குடும்பத்தாரோடு இணைந்திருக்கிற மக்கள் சொல்லுவார்கள், எல்லாம் இருந்தும் எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை பிரதர், யாரும் என்னோட வீட்டில் பேசுகிறதே இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க செல்ஃபோனை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சேர்ந்து நாங்கள் சாப்பிட்றதில்ல, ஜெபிக்கிறதில்ல, ஏதோ ஒரு ஹாஸ்டல் மாதிரி நான் வீட்டுக்கு போவேன், போய் சாப்பிடுவேன், படுப்பேன், அடுத்த நாள் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவேன், இப்படி தான் எங்களுடைய குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியாகத்தான் பல குடும்பங்களில் குடும்பத் தலைவரோ தலைவியோ பிள்ளைகளோ புலம்புவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதே சமயம் இந்த வயதான மக்கள் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களிடம் போய் கேட்டோம் என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், நான் சந்தோஷமாக இருக்கேன்ப்பா, ஏன்னா என்னோட எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், நான் அதிகமாக அவருடைய பாதத்திலே அமர்கிறேன், அதிகமாக ஜெபிக்கிறேன், என்னால் முடிந்ததை நான் சமைத்து சாப்பிடுகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வியாதியும் இல்லை, எனக்கு என் கூட இருக்கிற இயேசு மகாராஜா பலன் கொடுக்கிறார், அவரே என்னுடைய கற்பாறையும் என்னுடைய புகலிடமுமாய் இருக்கிறார் என்று நமக்கு சாட்சி அறிக்கை சொல்லுவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எந்த இடத்திலே எந்த வேலையிலே எந்த தொழிலிலே எப்படி வாழ்ந்தாலும் கடவுளே என்னுடைய வலிமை மிகு கற்பாறை, அவரே என்னுடைய புகலிடம் என்று நாம் நம்பிக்கையோடு வாழ்ந்தால், அவரையே நாம் உயர்த்தி நம்மை தாழ்த்தினோம் என்றால் கடவுளுடைய கரம் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும். நாம் எந்தெந்த இடத்திலே சமாதான குறைவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறோமோ, எந்தெந்த இடத்திலே ஒரு வெறுமையை சந்திக்கிறோமோ, அந்த இடங்கள் எல்லாவற்றையும் கடவுள் மாற்றுவார். கடவுளுடைய வலிமை மிகு கரம் இந்த செயலை செய்யும். ஆகவே இன்று முதல் ஒரு மாற்றத்தை கடவுள் நமக்கு கொடுப்பார். அவருடைய வலிமை மிகு கரமே என் கூட எப்பொழுதும் இருக்கிறது என்ற நம்பிக்கையிலே நீங்கள் உறுதியாயிருங்கள். அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அப்படி நன்றி செலுத்த செலுத்த கடவுளுடைய வலிமை மிகு கரம் உங்களோடு இருந்து உங்கள் முன்னே என்னென்ன காரியங்கள் தடைகளாக உங்களுக்கு அச்சுறுத்தல்களாக இது நாள் வரை இருந்ததோ அவை எல்லாவற்றையும் அவருடைய கரம் மாற்றும். அவருக்கு நீங்கள் சாட்சியாக நிற்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லா காலத்திலும் எங்களுக்கு வலிமை மிகு புகலிடமாக கற்பாறையாக நீரே எங்களுக்கு இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுளுடைய கரம் நம்மோடு கூட இருக்க போகிறது. ஆகவே இது நாள் வரை நீங்கள் கடந்து வந்த வறட்சியான காலங்களை, வறட்சியான சூழ்நிலைகளை மறந்துவிடுங்கள். இன்று முதல் கடவுள் எல்லாவற்றையும் சமாதானமாக உங்களுக்கு நடத்துவார். ஆமேன். God bless you.